வணக்கம். என் பெயர் பெரி குமாரவேல். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் மாவட்ட செயலாளராகவும் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராகவும் அகில இந்திய அமைப்பின் துணை செயலாளராகவும் துணைத் தலைவராகவும் இருந்து செயல்பட்டு வந்தவன். புதுக்கோட்டை சமஸ்தான பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை 1948ஆம் ஆண்டு இறுதியில் மாணவர் இயக்கத்தின் மூலமாக எனக்கு கிடைத்த தொடர்பின் காரணமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் கிளையை அய்யனாபுரத்தில் நான் ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு கட்சியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து இறுதியில் ஒரு கட்டத்தில் அரசு ஊழியராக நான் பணியாற்றி 1960ஆம் ஆண்டு இறுதியில் என்னுடைய கட்சி ஆர்வத்தின் காரணமாக அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு தொழிற்சங்க பணியையும் பிறகு கட்சி பணியையும் தொடர்ந்து கட்சியின் பல பொறுப்புகளில் மாநில குழு உறுப்பினர் பொறுப்பு உட்பட இருந்து வந்துள்ளேன். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் எனது சொந்த ஊர் மேலக்கோட்டை, ஆலங்குடி தாலுகாவிலே உள்ளது. என்னுடைய தாத்தா வெள்ளக்குட்டி தேவர் அந்த காலத்திலே திவான் சேசையா சாஸ்திரி காலத்திலே அரசாங்கத்தின் மையத்திலிருந்து அரசாங்கத்துக்கு உதவியாக ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார். ஆலங்குடியிலே உள்ள தாலுக்கா அலுவலகம் முழுக்க முழுக்க என்னுடைய தாத்தா வெள்ளக்குட்டி தேவர் மேற்பார்வையில் கட்டப்பட்டது. மேலக்கோட்டையில் என்னுடைய சொந்த வீட்டுக்கு பக்கத்திலே அதற்கான மர வேலைகளும் செங்கல் தயாரிப்பும் நடந்து வந்தது. மேலக்கோட்டையிலே இருந்து ஆலங்குடி தாலுகா அலுவலகம் கட்டுவதற்கான அந்த ஜாமான்கள் சென்று வர தனி பாதையே போடப்பட்டிருந்தது. இப்போது கூட அந்த இடத்துக்கு செங்கப்பள்ளம் என்று எங்களுடைய ஊரிலே பெயர் சொல்லுவார்கள். புதுக்கோட்டை 3 தாலுகா பகுதியிலும் இந்த வேலைகள் நடைபெறுவதற்கு பேருதவியாக இருந்திருக்கிறார் என்னுடைய தாத்தா வெள்ளக்குட்டி தேவர்.
புதுக்குளத்தை வெட்டி சீரமைப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான ஆட்களை கொண்டு வந்து வேலை பார்க்க செய்து அதற்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை மூட்டை மூட்டையாக காசுகளை அள்ளி கொண்டு போய் வீட்டிலே வைத்து கொண்டு சம்பளம் போட்டிருக்கிறார். எனக்கு தெரிந்த அந்த வலை போன்ற அந்த காசு பைகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதியில் உள்ள ஐயனார் கோவில், கோவிலூர் கிராமத்திலே உள்ள மாரியம்மன் கோவில், இவற்றை கட்டி சீரமைத்தது மட்டுமல்ல, அங்கு உள்ள யானை, குதிரை போன்ற சிலைகளையும் உருவாக்கியவர், காம்பவுண்டையும் உருவாக்கியவர் வெள்ளக்குட்டி தேவர். அங்கு இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பெரிய அளவுக்கு புனருத்தானம் செய்திருக்கிறார். அது வரலாற்றிலே பொறிக்கப்பட்ட ஒரு நபராக என்னுடைய தாத்தா வெள்ளக்குட்டி தேவர். அதன் பலனாக அன்றைக்கு இருந்த நாட்டு அமைப்பு, அந்த நாட்டு அமைப்பிலே வெள்ளக்குட்டி தேவருடைய செயல்பாடு காரணமாக அந்த நாட்டில் 7 பேர் கொண்ட நாட்டிலே ஒரு நாடாக செங்கவள நாட்டினுடைய பிரதிநிதியாக மேலக்கோட்டை என்னுடைய தாத்தா அங்கீகரிக்கப்பட்டு இன்றளவும் அந்த நாட்டு உறுப்பினராக இருந்து வருகிறார். அப்படிப்பட்ட என்னுடைய தாத்தா உள்பட பலரும் பாடுபட்டு உருவாக்கிய புதுக்கோட்டை நகரம், புதுக்கோட்டை அந்த புதுக்குளம் இன்றைக்கு சீரழிந்து கொண்டு வருகிறது. எனக்கு தெரிய 1948இலே நான் புதுக்கோட்டைக்கு உயர்நிலைப் பள்ளியிலே படிக்க வரும்போது இருந்த அந்த அழகான தோற்றம் இன்று மறைந்து விட்டது. அன்று மணல் பரப்பப்பட்டு நாலு கரையிலும் எங்கு வேண்டுமானாலும் உட்காரலாம் என்று இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் முட்புதர்கள் மண்டி கிடக்கிறது. சமூக விரோத செயல்கள் இன்றைக்கு தாராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல பல இளைஞர்கள் கெடுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. புதுக்கோட்டை நகராட்சி அதற்கு தனி கவனம் செலுத்துவதற்கு பதிலாக அதை எது வேண்டுமானாலும் உழைத்து விட்டு போகட்டும் என்று வாளாக இருக்கிறார்கள். என்னை கேட்டால் இந்த 100 நாள் வேலை திட்டம் என்று பல கிராமங்களிலே இன்றைக்கு போடப்படுகிறது. ஏழை மக்கள் நகரத்திலும் இருக்கிறார்கள். புதுக்கோட்டையில் ஏராளமாக ஏழை மக்கள் புறநகரிலும் நகரத்துக்குள்ளேயும் இருக்கிறார்கள். அன்றாடம் வாழ்வதற்கு முடியாமல் இருக்கிறார்கள். இந்த புதுக்கோட்டை இன்றைக்கு மாநகராட்சி ஆகிவிட்டது. பெயரை மாற்றி மாநகராட்சி என்று சொல்வதன் மூலமாக அல்லது சில அடுக்குமாடி கட்டடங்களை கட்டுவதன் மூலமாக ஒரு மாநகராட்சிக்கு பேர் வந்துவிடாது. ஆகவே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு விஸ்தரித்து அதிலே பங்கு கொள்ளக்கூடிய நூற்றுக்கணக்கான மக்களை இந்த புதுக்குளம் போன்ற பல்வேறு இடங்களிலே வேலை செய்வதற்கு அனுமதித்தால் அன்றாடம் அங்கே செய்யக்கூடிய இந்த முள் முளைத்து கிடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியெல்லாம் மாறி அருமையான தோற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த 100 நாள் வேலை திட்டத்திலே பங்கெடுக்கக்கூடியவர்கள் முழுமையாக அந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு அந்த வேலையை கொடுத்தால் அரசுக்கும் செலவு மிச்சம், அதே கார்பரேஷனுக்கும் செலவு மிச்சம், அதே நேரத்திலே பொலிவான தோற்றத்தை அங்கே உருவாக்க முடியும். ஆக தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கார்பரேஷனுக்கு இதை விஸ்தரிக்கக்கூடிய வகையிலே செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதுக்கோட்டை மாநகராட்சி புதுக்கோட்டை நகரத்தில் உள்ள அனைத்து குளங்களையும் ஏராளமான குளங்கள் வெட்டப்பட்டு எந்த ஊரிலும் இல்லாத அளவுக்கு அரசு காரியாலயங்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு காட்டு புதுக்குளம் சரி, மற்ற ஊரணிகளும் ஏராளமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் புதுப்பிக்கக்கூடிய புனரமைக்கக்கூடிய வகையில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை நகரத்திற்கு மாற்றி விஸ்தரித்து பயன்படுத்த வேண்டும். நகராட்சி என்னுடைய அருமை தம்பி செந்தில் அவருடைய மனைவி இன்றைக்கு கார்பரேஷனுடைய முதலமைச்சர் இது சேர்மனாக இருக்கிறார். அடுத்து கார்பரேஷன் மேயராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்னுடைய அருமை நண்பர் ஆறுமுகம் அவருடைய மகன் மருமகள் இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிற போது புதுக்கோட்டை நகரத்தை அழகுபடுத்துவதற்கு, குறிப்பாக இந்த புதுக்குளத்தை அழகுபடுத்துவதற்கு அவரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழக முதல்வர் இதிலே தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வந்து இதை வந்து கொஞ்சம் நல்லபடியாக சுத்தம் பண்ணி நல்ல மக்கள் வந்து டெய்லியாக ஒரு நூற்றுக்கணக்கான பேர், இதில் ஆயிரக்கணக்கான பேர் வந்து டெய்லி போகிறாங்க கொள்கிறாங்க. இது வந்து அடர்த்தியாக இருக்குது, பூச்சி வட்டைகள் நிறையா தெரியுது. இதை வந்து சுத்தம் பண்ணி நீட்டாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நாங்கள்லாம் முன்னாடி விளாண்டு இருப்போம். அப்போ வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சு. இப்போ வந்து பாட்டிலு ஓடு இது மாதிரி இருக்குது. எங்களால் விளாட முடியலை. சுத்தம் பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் விளாட்ற இடம் தான் அது. இது வந்து இந்த கட்டையெல்லாம் உடஞ்சிருச்சு. உட்காந்து பேசுகிறவங்கன்னா இந்த செடியெல்லாம் சுத்தம் பண்ணணும். பக்கத்தில் பாம்பு, இந்த
நாய் தொல்லைகள்லாம் நிறைய இருக்குது.
நாய் தொல்லை அது மாதிரி நிறையா இருக்குது. இதை சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா
நாய் தொல்லை நிறையா இருக்குது. நாங்கள் விளாண்டு முடிக்கிற போது குப்பையெல்லாம் நிறையா வந்துடுது.
நாங்கள் நிறையா வாட்டி பாம்பும் வேறு பார்த்துருக்கோம்.
பாட்டிலு, குப்பை, பாம்பு பூச்சியெல்லாம் வருது இங்கிட்டு.
பாட்டில் ஒன்றுலாம் காலில் வேறு குத்தி கிழிக்குது. அது கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்குற மாதிரி தாழ்மை
அதனால் நாய் தொல்லைகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த புதுக்குளத்தை சுத்தம் பண்ணி நீங்கள்
சுத்தம் பண்ணி
நம்ம எல்லாம் நடக்கிற
கொடுத்தீங்கன்னா நல்லாவே
கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இடம் தான்.
இது நகராட்சிக்கு ரொம்ப ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆமாம்.
நகராட்சிக்கு இது ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம்.
நகராட்சிக்கு இது ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம்.